சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ்ச்செல்வியை மறுபடியும் சின்ன மருமகளாக ஏற்றுக்கிட்டு வீட்டுக்குள்ளே ஆர்த்தியெல்லாம் எடுத்து கூட்டிகிட்டு வர இதை பார்த்துட்டு மோகனா அப்பத்தான்னு சந்தோஷப்பட்டாலும் இதை பார்க்குற ஈஸ்வரிக்கு தாங்க முடியல, அவ்வளோ கோவம் வருது. இதை பார்த்த போஸும் என்னம்மா இது, எல்லாரும் ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்காங்க, தமிழ் செல்வி மேலே தப்பு இல்லைன்னுட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க, தாங்க முடியலம்மா அப்படின்னு சொல்ல சித்ராவுக்கும் இதெல்லாம் பிடிக்காம பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு பார்த்தேன். அப்பத்தா சொல்கிறாங்க, எல்லாம் இந்த வீட்டுக்கு வாரிசு வரப்போகிற நல்ல நேரம்தான், இப்படி எல்லாரும் சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்செல்வி இந்த வீட்டுக்குன்னு நீ கொடுக்க போகிற வாரிசால உனக்கும் சேதுவுக்கும் இனி நல்லது மட்டும்தான் நடக்க போகுது, பார்த்துக்கிட்டே இரேன்னு சொல்ல வசந்தி இங்கே தமிழ்செல்வியை பார்க்க தமிழ்செல்வி மோகனாவை பார்த்துட்ருக்காங்க. இங்கே வசந்தி கண் கலங்கி நிற்கிறாங்க. இதுக்கு மேலேயும் நின்னா சரிப்பட்டு வராது, நம்ம பொண்ணுக்கு இன்னும் எந்த பிரச்சனையும் வராமல் சந்தோஷமாக இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அங்கே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. மோகனாவுக்கு என்ன செய்யனே தெரியல. வீட்டில் எல்லாரும் வாரிசு வரப்போகுதுன்னு ஆர்வமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்செல்வி மாசமாவே இல்லைன்னு தெரிஞ்சா வீட்டில் இதை விட பெரிய பிரச்சனை வந்துருமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே தமிழ்செல்விக்கு கண்டிப்பாக ஒரு பரிசு கொடுக்கணும்னு சொல்லி இங்கே குழந்தைக்காக ஒரு பெரிய தொட்டிலெல்லாம் வாங்கிட்டு வராரு சேது. இதை பார்த்துட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாரு ராஜாங்கம். சேது, உன் அம்மாவே உனக்கு குழந்தையா வரப்போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் எப்போ வந்து உனக்கு இந்த வீட்டோட வாரிசு வரும்னு நான் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே இங்கே வந்து ஈஸ்வரி சொல்கிறாங்க, அதெல்லாம் சரிதான் மாமா, இப்போ வரைக்கும் தமிழ்செல்வி மாசமாக இருக்கான்னு நாம் எல்லாரும் யோசிக்கிறோம். ஆமாம் தமிழ்செல்வி, உன் வயிறு ஏன் இன்னும் பெருசாகலை? 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஏதோ டாக்டரை போய் பார்த்தேன், அதுக்கப்புறமா பெருசாக டாக்டரையும் பார்க்கல. நீ மாசமாக இருக்கிற மாதிரியே எங்களுக்கு தெரியலையே, உண்மையாகவே நீ மாசமாக தான் இருக்கியா? ஏன் கேட்குறேன்னா இப்போ உனக்கு 4-5 மாதம் இருக்குமே, அதுக்கு எந்த ஒரு வித்தியாசத்தையும் உன்கிட்ட பார்க்கவே முடியல, அதனால தான் நான் கேட்டேன், தப்பாக நினச்சிக்காதம்மா தமிழ்செல்வி அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அதுக்கு உடனே அப்பத்தாவும் அது வேற ஒன்றும் இல்லை, தமிழ்செல்வி கார் செட்டில் தங்கியிருந்தா, அவள் நல்லா தான் சாப்பிட்டாளா என்ன செய்கிறான்னு நாம் யாரும் கவனிக்காமல் கண்டுக்காம தானே இருந்தோம், அதனால தான் தமிழ்செல்வி கொஞ்சம் கூட ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறா போல. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நடந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தமிழ்செல்வி எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பா. இதில் சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அந்த சாவித்திரியும் தாமரையும் சேர்ந்து போட்ட திட்டத்தில் வந்த பிரச்சனையில் தமிழ்செல்வி கண்டிப்பாக ஒழுங்காக சாப்பிட்ருக்க மாட்டா. இதில் பூஜை செய்ய போகிறேன்னு விரதம்லாம் இருந்து அவள் எப்படி நல்ல சாப்பாடு சாப்பிட்ருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதனால தான் தமிழ்செல்வி இப்படி இருக்கா, அப்படிதானம்மா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே மோகனாவும் யாரும் கவலைப்படாதீங்க, அதான் தமிழ்செல்வி இங்கே வந்துட்டார்ல, அவளை இனி நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுத்து ஆரோக்கியமாக அவளை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா நானும் எதுவுமே யோசிக்காமல் அப்பாவுக்கு இங்கே தமிழ்செல்வி மேலே கோவம் இருக்க கார் சைட்லேயே தங்க வச்சு பெரிய தப்பு பண்ணிட்டேன், இனி எனக்காக மட்டும் இல்லாமல் என் குழந்தைக்காகவும் நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே அப்பத்தாவும், ஆமாம் ஏன் மோகனா, மாதம் மாதம் தமிழ் செல்வியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறல்ல, குழந்தையும் தமிழ் செல்வியும் நல்லா இருக்காங்கன்னு டாக்டர் சொன்னாங்களா? ஏன் கேட்குறேன்னா, இப்படி வீட்டில் வந்த பிரச்சனையில் சேதுவையும் தமிழ் செல்வியவும் கவனிக்காமல் நாம் பாட்டுக்கு நம்ம வேலையில் இருந்துட்டோம். அதனால தான் சொல்கிறேன், ஒரு முறை யாராவது தமிழ் செல்வியை அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, அதுக்குடனே மோகனாவும் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே வந்தாலும் என்ன சொல்ல போகிறாங்க, இப்போதைக்கு குழந்தை இல்லைன்னு சொல்ல போகிறாங்க, அது எதுக்கு அங்கே போகணும், என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்னு மோகனா யோசிக்க, உடனே சேதுவும், பாட்டி நானே கூட்டிகிட்டு போகிறேன், இனி தமிழ் செல்விக்கு தான் நான் இருக்கேன்ல அம்மா, நான் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு வரமான்னு சொல்ல, அதுக்கு மோகனாவும் வேண்டாம் வேண்டாம் நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டும் மோகனா, இங்கே தமிழ் செல்விக்கு என்ன ஏதுன்னு இனி சேதுவுக்கும் தெரிய வேண்டாமா? ஏற்கனவே முதல் மாதம் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகும்போது கூட சேது இங்கே தமிழ் செல்வி மேலே இருந்த கோவத்தில் அங்கே வரவே இல்லை. ஆனால் இப்போ அவன் பொறுப்பான அப்பாவாக நடந்துக்க வேண்டாம், தமிழ் செல்விக்கு என்னன்னு எல்லா விஷயமும் அவனுக்கு தெரியணும். அதனால் 3 பேரும் டாக்டர்கிட்ட போயிட்டு வாங்க, என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. சேது இப்போவே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு நீங்கள் வரீங்கன்றதை சொல்லியிருப்பா. இனிமேல் இங்கே தமிழ் செல்வியை நீ தான் சேது நல்லா பார்த்துக்கணும், தமிழ் செல்வியை மட்டும் இல்லை உன் குழந்தையவும் நீ நல்லா கவனிச்சுக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்ல சேது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என் பையன் எவ்வளோ சந்தோஷமாக வாழ வேண்டிய வாழ்க்கையை நானே ஒன்றும் இல்லாமல் செஞ்சு சேதுவையும் தமிழ் செல்வியும் பிரிச்சுட்டேனே, ஆனால் இப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சு 2 பேரும் எப்படியோ ஒன்று சேர்ந்துட்டாங்க, அதுவே போதும் அப்படின்னு ராஜாங்கம் நினைக்கிறாரு. இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத பற்றி பேசின உடனே தமிழ் செல்வி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு மோகனாவை பார்க்க, மோகனாவும் அங்கே சைகை காமிக்கிறத இங்கே ஈஸ்வரி கவனிக்கிறாங்க. உடனே ஈஸ்வரி ரொம்ப சந்தேகமாக சித்ரா கிட்ட சொல்கிறாங்க, என்னவோ ஒரு உண்மையை இங்கே மதினியும் இந்த தமிழ் செல்வியும் மறைக்கிற மாதிரி எனக்கு தெரியுது சித்ரா அப்படின்னு சொல்ல, ஏம்மா எப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க, ஒன்றும் புரியலையேன்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லை, நான் என்ன கேட்டேன், இப்போ உனக்கு 5 மாதம் ஆகுது, ஆனால் அதுக்கு உண்டான எந்த வித்தியாசமும் தெரியல, உண்மையாகவே நீ மாசமாக இருக்கியான்னு தமிழ் செல்விக்கிட்ட கேள்வி கேட்க மதினியும் அதை திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. தமிழ் செல்வியும் என்ன பேசனே தெரியாமல் இருக்காளே, ஒருவேளை இவ மாசமாக தான் இருக்காளா, இல்லை மாசமாக இருக்கிற மாதிரி பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்துறாளான்னு தெரியலையே, எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ஏற்கனவே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவங்க வாங்கிட்டு வந்த அந்த ரிப்போர்ட் எதையும் நாம கிட்ட காமிக்காமையே வச்சுருக்காங்க, அது என்ன ஏதுன்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா சேது கூட நாளைக்கு நானும் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், டாக்டர்கிட்ட என்ன ஏதுன்னு உண்மையை முதல்ல தெரிஞ்சுக்கணும். எனக்கு என்னவோ இந்த தமிழ் செல்வியை பார்க்கும்போது அவள் வயிறும் பெருசாகலை, அவள் மாசமான மாதிரியும் எனக்கு தெரியல. உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தமிழ் செல்வி மட்டும் மாசமாக இல்லைன்னா இந்த வீட்டை விட்டே அவளை வெளியில் அனுப்புறத நம்ம சீக்கிரமாக செஞ்சிடலாம்ல, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சித்ராவும், என்னம்மா பேசுகிறீங்க, இத்தனை நாள் நம்ம அப்பத்தா இங்கே தமிழ் செல்வி மாசமாக இருக்கான்னு நம்பி தானே உதவியெல்லாம் செஞ்சாங்க, சாப்பாடெல்லாம் தனியாக சமைச்சு கொண்டு போய் கொடுத்தாங்க. ஏன் தமிழ் செல்வி மாசமானதுக்கு அப்புறம் தான் அப்பத்தாவே மனசு மாறி நல்லபடியாக பார்த்துக்க ஆரம்பிச்சாங்க, அதெல்லாம் அப்போ உண்மை இல்லைன்னு சொல்கிறீங்களாமான்னு கேட்க, எனக்கு சந்தேகம் இருக்குது, அதனால் இப்படி பேசிகிட்டு இருக்கேன். நாளைக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், டாக்டர்கிட்ட என்ன ஏதுன்னு மதினிக்கு தெரியாமல் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அப்புறமா இந்த தமிழ் செல்வியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தப்பாவோட வீட்டுக்கு போன சாவித்திரிக்கும் தாமரைக்கும் அந்த வீட்டில் தங்க கொஞ்சம் கூட பிடிக்கல. எவ்வளோ வசதி வாய்ப்போடு வாழ்ந்தோம், எவ்வளோ பெரிய வீட்டில் தங்கியிருந்தோம் தாமரை. இப்போ பாரு, இவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு இந்த ஓரமாக தங்க வேண்டியதாக இருக்குது. நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படி ஒரு நிலைமையோ? உனக்கு மட்டும் நான் கல்யாணத்தை செஞ்சு வச்சுருந்தேன், அந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டு அனுப்பிட்டு இந்த சொத்து எல்லாமே உனக்கு மட்டும்தான் உரிமை இருக்குன்னு சொல்லி மறுபடியும் பிரச்சனை செஞ்சு அந்த ஈஸ்வரி, சித்ரா, போசுன்னு எல்லாரையும் வெளியில் அனுப்பியிருப்பேன். ஆனால் நான் நினச்சது எதுவுமே நடக்காமல் மறுபடியும் சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே தாமரையும், அம்மா நாம் எத்தனை நாள் தாம்மா இங்கேயே தங்கிட்டு இருக்க, எனக்கு இந்த சின்ன வீட்டில் இருக்க கொஞ்சம் கூட பிடிக்கல, மறுபடியும் எப்படியாவது மாமாவோட வீட்டுக்கே போயிடணுமா. இங்கே தமிழ் செல்வியை சேது மாமாவை விட்டு பிரிக்கிறோமோ இல்லையோ, அந்த சொத்துக்காகவாது மறுபடியும் அந்த வீட்டுக்கு போய் நம்ம வாழ ஆரம்பிக்கணுமா, ஏதாவது செய்யுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நீ கவலைப்படாத, அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஈஸ்வரி கிட்ட நான் முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், என் அண்ணனுக்கும் கோவம் குறையும். எப்படியாவது எங்கள் அண்ணன்கிட்ட மன்னிப்பு கேட்டு மனசை மாற்றி அந்த வீட்டுக்குள்ளே மறுபடியும் போகணும். அப்படி போனாதான் நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும். என் அண்ணனை நான் சும்மா விட மாட்டேன். மறுபடியும் சேது மேலே தப்பு இருக்குது, நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லி ஏதாவது ஏமாற்றி ஒன்றை அந்த வீட்டுக்குள்ளே நான் கூட்டிகிட்டு போவேன், சேது கூட வாழ வைப்பேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு. இப்போ சாப்பிடு, அவமானப்பட்டு வந்திருக்கோம், கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். சித்தப்பா சொன்னதெல்லாம் கேட்டல்ல அப்படின்னு சொல்ல, உனக்காக தாம்மா நான் பொறுமையாக இருக்கேன் அப்படின்னு மறுபடியும் இங்கே ராஜாங்கத்தோட வீட்டுக்குள்ளே எப்படியாவது போயாகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க சாவித்திரியும் தாமரையும். அடுத்த நாள் எப்பயும் போல் இங்கே சேது தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு டாக்டரை பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. மோகனாவும் கூட போகும்போது அங்கே வந்த ஈஸ்வரி, என்ன மதினி, தமிழ் செல்வி மேலே உங்களுக்கு மட்டும்தான் அக்கறை இருக்கா? நானும் ஹாஸ்பிட்டலுக்கு வரேனே அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு ஈஸ்வரி, அத்தையை கவனிச்சிக்க, வீட்டில் பெருசாக வேற யாரும் இல்லையே, நீ அத்தையை பார்த்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்ல, இல்லை இல்லை, இந்த தடவை தமிழ் செல்விக்காக நானும் கூட வருவேன், இந்த வீட்டோட மருமகளுக்கு நான் கூட வந்தா பிடிக்காதா என்ன? ஏன் தமிழ் செல்வி நான் வரலாம்லன்னு கேட்க, கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லாரையும் காரில் கூட்டிகிட்டு போகிறாரு சேது. போகும்போதே தமிழ் செல்விக்கு என்ன செய்யனே தெரியல. இங்கே மோகனா கிட்ட மெதுவாக சொல்கிறாங்க, ஈஸ்வரி நம்ம கூட வராங்கன்னா கண்டிப்பாக ஏதோ சந்தேகப்பட்டு தான் வராங்க போல, எனக்கு ஏதோ கொஞ்சம் பயமாக இருக்கு அத்தை. இப்போ போனாலும் அங்கே டாக்டர் என்ன சொல்வாங்களோ தெரியலையே, மறுபடியும் இங்கே குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நான் என்னத்தை செய்கிறது? இதில் ஒரு பக்கம் உங்கள் பையன், இன்னொரு பக்கம் ஈஸ்வரின்னு ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வராங்களே அத்தை அப்படின்னு சொல்ல, நான் சமாளிக்கிறேன், இவங்க ரெண்டு பேரையும் நான் சமாளிக்கிறேன், நீ கவலைப்படாமல் இரு. என்ன இருந்தாலும் இப்போதைக்கு உன்னை பற்றின எந்த உண்மையும் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியக்கூடாது. இப்போ தான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு நல்லபடியாக செய்து கூட ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்கு. அதனால இப்படி பிரச்சனைகள் வரதான் செய்யும். அது எல்லாத்தையும் நம்ம பொய் சொன்னதால் சமாளித்து தான் ஆகணும் தமிழ் செல்வி. இப்படி நம்ம கண் கலங்கி நின்னா எந்த பிரயோஜனமும் இல்லை. டாக்டர்கிட்ட நானே சொல்லி புரிய வைக்கிறேன். அவங்க மட்டும்தான் நம்மளுக்கு இப்போ உதவி செய்ய முடியும். கவலைப்படாத, நீ பூஜையெல்லாம் செஞ்சுருக்க, அதனால் அதுக்கு உண்டான பலன் உனக்கு கிடைக்காமையா போயிட போகுது அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசி அங்கே தமிழ் செல்வியை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் தமிழ் செல்வியை பார்த்த உடனே, என்னாச்சு தமிழ் செல்வி, ரொம்ப முடியாமல் வந்த மாதிரி இருக்குன்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர், நான் மாசமாக தான் இருக்கேன்னு வீட்டில் எல்லார்கிட்டேயும் சொல்லியிருக்கேன். அப்படி சொல்ல போய் தான் அந்த வீட்டோட மருமகளாகவே இருக்கேன். இதை கேட்டு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக என் வீட்டுக்காரரும் அந்த ஈஸ்வரியும் வந்திருக்காங்க. எனக்காக நீங்கள் தான் டாக்டர் போய் சொல்லணும்னு சொல்ல, நீ முதல்ல உள்ளவாமா அப்படின்னு தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு போக, உடனே சேதுவும் தமிழ் செல்வியோட வீட்டுக்காரர் நான் தான், என்னுடைய மனைவியும் குழந்தையும் எப்படி இருக்காங்கன்னு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். இத்தனை நாள் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருந்துட்டேன். ஆனால் இனி என் மனைவியை நல்லா கவனிச்சுக்கணும், என் குழந்தைய நல்லா பார்த்துக்கணும்னு ஆசையில் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, பதில் பேசாமல் டாக்டரும் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு தெளிவாக சொல்கிறேன் தம்பி, கவலைப்படாதீங்கன்னு சேதுவை வெளியில் அனுப்பிடுறாங்க. மோகனா ரொம்ப பயந்துட்டுருக்காங்க. வெளியில் வரும்போது டாக்டர் சேதுக்கிட்டையும் ஈஸ்வரிக்கிட்டையும் உண்மையை சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான். இன்னைக்கு ஒன்று சேர்ந்தவங்களுக்கு மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துருமே, தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்களே, அதுக்கப்புறம் சாவித்திரியும் தாமரையும் வீட்டுக்குள்ளே வந்து மறுபடியும் அவங்க திட்டம் போட ஆரம்பிச்சிருவாங்க, அவங்கள வெளியில் அனுப்ப முடியாத நிலைமை வந்துடும், இப்படி எதுவுமே நடந்துடக்கூடாது அப்படின்னு ரொம்பவே பதட்டமாக இருக்கிறத ஈஸ்வரி கவனிக்கிறாங்க. நான் சந்தேகப்பட்டது சரிதான் போல, எங்கள் மதினி இவ்வளோ பதட்டமாக இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க. நான் நினச்ச மாதிரியே தமிழ் செல்வி அப்போ மாசமாக தான் இல்லையோ, இன்னைக்கு என்ன ஏதுன்னு டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அப்புறமா தான் வீட்டுக்கு கிளம்பணும் அப்படின்னு ஈஸ்வரி நின்றுக்கிட்டே இருக்காங்க. இங்கே தமிழ்செல்வி டாக்டர்கிட்ட அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் என் வாழ்க்கைக்காக ஒரு பொய்யை சொல்லணும். என் வீட்டுக்காரரும் அங்கே வந்திருக்க ஈஸ்வரிக்கிட்டையும் நான் மாசமாக தான் இருக்கேன், நானும் குழந்தையும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுங்க. அப்படி இல்லைன்னா என் வீட்டுக்காரர் கண்டிப்பாக என்னை இனிமேல் என்னை ஏற்றுக்கவே மாட்டார். எப்படியாவது நான் வந்து கண்டிப்பாக சரியான ஒரு சமயம் பார்த்து எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லிடுறேன், எனக்காக இந்த உதவியை செய்யுங்க டாக்டர் அப்படின்னு தமிழ்செல்வி ரொம்ப அழுதுட்டு இருக்கும்போதே அங்கே மயங்கிடுறாங்க. உடனே தமிழ்செல்வியை டாக்டர் அங்கே என்ன ஏதுன்னு பார்க்கும்போது தான் தெரியுது தமிழ்செல்வி மாசமாக இருக்காங்க, உண்மையாகவே மாசமாக இருக்காங்கன்றதை டாக்டர் கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி மாசமாக இருக்கிற தமிழ்செல்வி எதுக்காக அழுது என் வாழ்க்கைக்காக பொய் சொல்லுங்கன்னு கேட்கணும், இதை தமிழ்செல்விக்கே தெரியாமல் இருந்திருக்கு, அதனால தான் அழுதுட்டு இருக்கும்போதே முடியாமல் எப்படி மயங்கிட்டாங்க. முதல்ல அவங்க முழிச்ச உடனே இந்த உண்மையை சொல்லணும், அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன ஏதுன்னு அவங்களுக்கு புரிய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து தமிழ்செல்வி உள்ளே இருக்கும்போதே அவங்க வந்து இன்னும் கண் முழிக்கலன்னு பார்த்த டாக்டர் இங்கே சேதுவையும் ஈஸ்வரியவும் மோகனாவையும் உள்ளே வர வைக்கிறாங்க. உள்ளே வர வச்சுட்டு இங்கே சேது கேட்குறாரு, தமிழ்செல்வி நல்லா தானே இருக்கா, என்னாச்சு டாக்டர்னு கேட்க பேசிகிட்டு இருக்கும்போதே உங்கள் மனைவி தமிழ்செல்வி மயங்கிட்டாங்க, இப்போ ரெஸ்ட் எடுக்கிறாங்க, அவங்கள நீங்கள் அப்புறமா போய் பார்க்கலாம், உங்கள் மனைவியும் உங்கள் குழந்தையும் ரொம்ப ஆரோக்கியமாக நல்லா இருக்கிறாங்க, இனியும் அவங்கள நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். நான் என்னென்ன தான் அவங்களுக்கு தரணும்னு எழுதி தரேன், எல்லாத்தையும் வாங்கி கொடுங்க. நல்லபடியாக அவங்க வந்து உங்கள் வீட்டுக்கு வாரிசை கொடுப்பாங்க, கவலைப்படவே வேண்டான்னு சொல்ல உடனே இங்கே சேது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்களாமா, அவள் நல்லா சாப்பிடாம இருக்க போய் இங்கேயே வந்து மயங்கிட்டா, இப்போ பார்க்கலாமான்னு சொல்ல, இல்லை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், அதுக்கப்புறமா நீங்கள் அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரி டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, டாக்டர் நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதானா, நம்பலாமா? அந்த தமிழ் செல்வி மாசமாக தான் இருக்காளா அப்படின்னு கேட்க, இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? உண்மையாகவே தமிழ் செல்வி இப்போ மாசமாக தான் இருக்காங்க. இத்தனை பேர் வந்திருக்கீங்க, தமிழ் செல்வியை நல்லா சாப்பிட வச்சு ஆரோக்கியமாக அவங்க இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, சரி டாக்டர், அவளுக்கு இப்போ 4-5 மாதம் ஆகுது, ஆனால் அதுக்கு எந்த ஒரு வித்தியாசமே அவகிட்ட தெரியலையே, அதான் கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இப்போ தானே அவங்க மாசமாக இருக்காங்க, சீக்கிரமாகவே அவங்க வந்து உங்கள் வீட்டுக்கு வாரிசை தரப்போகிறாங்க, கவலைப்படாமல் நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஈஸ்வரிக்கு ஒன்றுமே புரியல. நாம் ஒன்றை நினச்சிக்கிட்டு இங்கே வந்தோம், உண்மையை கண்டுபிடிக்கணும்னு டாக்டர்கிட்ட கேள்வி கேட்டால் அவங்க என்னவோ இந்த தமிழ் செல்வி மாசமாக தான் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே, ஆனால் எனக்கு என்னவோ அப்படி தெரியல. ஒருவேளை இவங்க எல்லாரும் சேர்ந்து டாக்டரை பொய் சொல்ல வச்சுருப்பாங்களா, அப்படிலாம் நடக்குமா என்ன அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் ஈஸ்வரி அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் சேதுவுக்கு சந்தோஷம் தாங்கலை. என் மனைவியை இத்தனை நாள் நான் என்னெல்லாம் செஞ்சு கவனிக்காமல் இருந்தனோ அதை விட நல்லபடியாக இனி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்ருக்க மோகனா கண் கலங்கிக்கிட்டே தமிழ் செல்வியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. தமிழ் செல்வி மெதுவாக கண் திறந்து பார்த்துட்டு, அத்தை டாக்டர் உண்மையை சொல்லிட்டாங்களா? உங்கள் பையனுக்கு நான் மாசமாகவே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சா அத்தை அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே மோகனாவும், இல்லைம்மா டாக்டர் போய் சொல்லிட்டாங்க, நீ மாசமாக தான் இருக்கன்னு சேதுக்கிட்ட சொல்ல, சேது எப்பயும் போல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். ஆனால் எனக்கு தான் மனசு தாங்கலை, நீ சீக்கிரமாகவே மாசமாகணும், சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்ருக்கேன். அப்படி ஒரு வாழ்க்கையை நீ தான் அமைச்சிக்கணும் தமிழ் செல்வி, ஏன்னா இத்தனை மாதம் கழிச்சு நீ சேது கூட ஒன்று சேர்ந்துருக்க, இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க உடனே டாக்டரும், என்னம்மா இப்படி என்கிட்ட பேசிகிட்டே இருந்த, அழுதுகிட்டே இருந்த, அப்படியே மயங்கிட்டியே, அப்போ தான் எனக்கு உனக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்தது, நீ மாசமாக இருப்பியோ இல்லையோன்னு, அதனால தான் என்ன ஏதுன்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே தமிழ்செல்வியும், டாக்டர் நல்ல வேலை நான் சொன்ன மாதிரியே என் வீட்டுக்காரர்கிட்டையும் வந்த ஈஸ்வரிக்கிட்டையும் பொய் சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கம்மா பொய் சொன்னேன்னு கேட்க, அதான் நீங்கள் சொன்னீங்களே டாக்டர் நான் மாசமாக இருக்கேன்னு, அதை நம்பி தானே அந்த ஈஸ்வரி இங்கேருந்து கிளம்பி போயிருக்காங்க. ஒரு வேளை நீங்கள் பொய் சொல்லவே மாட்டேன்னு சொல்லி என்னை பற்றி நான் மாசமாக இல்லை, நானும் என் அத்தையும் குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்கோம் அப்படின்ற உண்மையை சொல்லியிருந்தா யாரும் என்னை நம்பியிருக்கவும் மாட்டாங்க, அந்த வீட்டை விட்டே எல்லாரும் என்னை வெளியில் அனுப்பியிருப்பாங்க. நல்ல வேளை எங்களுக்காகவும் என் வாழ்க்கைக்காகவும் என் வீட்டுக்காரர்கிட்டையும் ஈஸ்வரிக்கிட்டையும் நீங்கள் வந்து பொய் சொல்லி எங்களுக்கு நல்லபடியாக ஒரு வேலையை செஞ்சுருக்கீங்கன்னு சொல்ல, அதுக்கு டாக்டர் சிரிச்சுக்கிட்டே, நான் எப்பயும் பொய் சொல்ல மாட்டேன், உன் விஷயத்துலையும் நான் பொய் சொல்லலை, உண்மையை தான் சொன்னேன். அதனால தான் சேது சந்தோஷமாக போயிருக்காரு. நீ உண்மையாகவே மாசமாக இருக்கம்மா, நீ அம்மாவாயிட்ட, அதனால் இனி எதுக்கும் கவலைப்படாத, இப்படி நடக்குமோ நடக்காதோன்னு எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இங்கே மோகனா, என்ன டாக்டர் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது உண்மையா? தமிழ் செல்வி உண்மையாகவே மாசமாக தான் இருக்காளா அப்படின்னு கேட்க, ஆமாம், இங்கே என்கிட்ட பேசி அழுதுகிட்டே இருந்தாங்க, எனக்காக பொய் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உங்கள் மருமக தமிழ் செல்வி மயங்கிட்டாங்க. என்ன ஏதுன்னு நானும் பார்த்தப்ப தான் தெரிஞ்சது தமிழ் செல்வி மாசமாக இருக்காங்கன்னு. அவங்களால இப்போதைக்கு சின்ன சின்ன விஷயத்தையும் தாங்க முடியாமல் இருக்காங்க. அதனால் ஆரோக்கியமான உணவெல்லாம் கொடுத்து உங்கள் மருமகளை இத்தனை நாள் கார் செட்டில் தங்க வச்சுருந்தீங்கன்னு கேள்விப்பட்டேன், போதும், இனியாவது உங்கள் மருமகளுக்கு நல்ல ஒரு உணவெல்லாம் கொடுத்து நல்லா பார்த்துக்கோங்க. தமிழ் செல்வி, இனி எதுக்காகவும் நீங்கள் பொய் சொல்லிட்டீங்க அப்படின்னு மனசு வேதனைப்படவும் வேண்டாம், நீங்கள் யாரையும் ஏமாற்றவும் இல்லை, உங்களுக்காக நான் யார்கிட்டையும் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் மாசமாக தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமான விஷயத்த இங்கே தமிழ் செல்வி கிட்டையும் இங்கே வந்து மோகனா கிட்டையும் சொல்ல, மோகனா கண் கலங்கி தமிழ் செல்வி கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா, நீ செஞ்ச பூஜைக்காக உனக்கு ஒரு பெரிய பலன் கிடச்சிருக்கு, அதுதான் நீ மாசமாயிருக்க, இனி சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிற நீ சீக்கிரமாகவே அந்த வீட்டோட வாரிசை எங்களுக்காக தரப்போகிற, வீட்டில் உள்ள எல்லாரும் ஒன்றால் சந்தோஷமாக இருக்க போகிறாங்க, இத்தனை நாள் உனக்காக உன் வாழ்க்கைக்காக வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் பொய் சொல்லிட்டேனே அப்படின்னு மனசு வேதனையில் இருந்த தமிழ் செல்வி எங்கே உண்மையை சொன்னால் மறுபடியும் உன்னை உங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இனி நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா என் மருமக தமிழ் செல்வி மாசமாயிட்டா, வா தமிழ் செல்வி அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக டாக்டர் கிட்ட பேசிட்டு நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அப்பத்தா தமிழ் செல்வி சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்க உடனே சேதுவும், நான் டாக்டர் கிட்ட பேசினேன், என்னுடைய குழந்தையும் இங்கே என் மனைவியும் ரொம்ப நல்லா இருக்கிறதா சொன்னாங்க. அப்பத்தா இனி நான் தமிழ் செல்வியை எப்படி பார்த்துக்க போறேன்னு நீங்களே பார்த்து சந்தோஷப்பட போறீங்க, வா தமிழ் செல்வி அப்படின்னு சொல்லி ரொம்ப மெதுவாக அக்கறையாக பாசமாக ரூமுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் தமிழ் செல்வி ஆசைப்பட்டு கேட்குற ஒவ்வொன்றையும் வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சு அழகு பார்க்குறாரு சேது. சேதுவும் தமிழ் செல்வியும் ரொம்ப மாதம் கழிச்சு சந்தோஷமாக பேசி சிரிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ராஜாங்கம் மோகனா அப்பத்தான்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இங்கே ஈஸ்வரி நினைக்கிறாங்க, நான் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று சித்ரா, இந்த தமிழ்செல்வி உண்மையாகவே மாசமாக இருக்காளான்னு சந்தேகப்பட்டு டாக்டர்கிட்ட கேட்டால் அவங்களும் இந்த தமிழ்செல்வி மாசமாக தான் இருக்கான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு உண்மையை முன்னாடி மறைச்சிருக்காங்க போல, என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. மறுபடியும் சாவித்திரியும் தாமரையும் இந்த வீட்டுக்கு வந்தாதான் இவங்களை வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப முடியும் இந்த தமிழ் செல்வியை. பாரு, இப்போவே இவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க, இன்னும் போக போக இந்த வீட்டுக்கு வாரிசு வந்துருச்சுன்னா இந்த தமிழ் செல்வியை கையில் பிடிக்க முடியாது, என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல. அதுவும் இந்த வீட்டுக்கு சின்ன மருமகளாக தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு வந்து ராஜாங்கம் அண்ணனே, ராஜாங்கம் மாமாவே இப்படி ஒரு வேலையெல்லாம் செய்வாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு இங்கே சந்தோஷமாக இருக்கிற தமிழ்செல்வி சேதுவை பார்த்து ரொம்பவே கோவப்படுறாங்க ஈஸ்வரி. இங்கே சாவித்திரியை பார்த்து சித்தப்பா சொல்கிறாங்க, என் வீடு சின்ன வீடு தான், ஆனாலும் நீ செஞ்சது பெரிய தப்பு, என்னாலேயே அதை தாங்கிக்க முடியல. ராஜாங்கம் எப்படிமா உன்னை மனசு மாதிரி ஏற்றுப்பான், அதனால் கொஞ்ச நாள் பொறுமையாக இந்த வீட்டில் இரு, உனக்கு என்னென்ன வேணுமோ அதை என்கிட்ட கேளு, என் பொண்ணு கிட்ட சொல்லி சமைச்சு கொடுக்க சொல்கிறேன், ஆனால் மறுபடியும் இந்த மாதிரியான தப்பை செய்யவே செய்யாத சாவித்ரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சித்தப்பா. அதுக்கு உடனே சாவித்ரியும், என்ன சித்தப்பா நான் செஞ்ச தப்பெல்லாம் உங்களுக்கு தெரிய வந்த உடனே என்னையே இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, என் அண்ணன் தான் எதுவும் யோசிக்கலனா நீங்களும் ஏதோ நான் தப்பு செஞ்ச மாதிரி பேசாதீங்க. தப்பு செஞ்சதாகவே இருந்தாலும் என்னையும் தாமரையவும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்க கூடாது. ஏன்னா சேது அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான், மறுபடியும் எப்படி அந்த தமிழ் செல்வியை சேது கூட ஒன்று சேர்த்து வச்சிருக்கலாம், எப்படி வந்து மருமகளாக தமிழ் செல்வியை ஏற்றுக்கலாம் எங்கள் அண்ணன் என்னை மன்னிக்காமல் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனதை என்னாலையும் இங்கே தாமரையாலையும் என்றைக்கும் ஏற்றுக்க முடியாது. தப்பு செஞ்ச தாமரையை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாரே, ஆனால் தப்பு செஞ்சது தாம் பையன் சேதுன உடனே மன்னிச்சு மறுபடியும் தமிழ் செல்வியை வேற வீட்டுக்குள்ளே மருமகளாக வர வச்சு அவர் செய்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. என்னைக்கா இருந்தாலும் சேதுவோட மனைவின்னு அது தாமரை தான். என்ன செஞ்சு அந்த வீட்டுக்குள்ளே போகணும்னு எனக்கு தெரியும். தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு சேது கூட எப்படி தாமரையை ஒன்று சேர்த்து வச்சு இந்த கல்யாணத்தையும் செய்ய வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் வீட்டில் வந்து நான் தங்கிட்டு இருக்கிறதுனால என் அண்ணன் ராஜாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணி இப்படியெல்லாம் என்கிட்ட பேசிகிட்டு இருக்காதீங்க சித்தப்பா. இன்னும் கொஞ்ச நாள் தான், சீக்கிரமாக நானும் தாமரையும் எங்கள் அண்ணன் ராஜாங்கத்தோட வீட்டுக்கு போக தான் போகிறோம். நான் நினச்ச எல்லாத்தையும் அந்த வீட்டில் நடத்தி காட்ட தான் போகிறேன் அப்படின்னு சேது தமிழ் செல்வி மேலே உள்ள கோவத்தில் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க சாவித்ரி. தாமரை சாவித்ரியால் மறுபடியும் பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்றது தெரியாமல் ராஜாங்கம் வீட்டில் உள்ள இங்கே ராஜாங்கம், மோகனா, அப்பத்தா, தமிழ்செல்வி, சேதுன்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே தமிழ்செல்வி உண்மையாகவே மாசமாக இருக்காங்கன்னு தமிழ்செல்வி சந்தோஷமாக ஃபோன் பண்ணி வசந்தி கிட்ட சொல்ல, இதை கேட்டு செல்லப்பாண்டியும் வசந்தியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.